Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம XXL size chudithar top எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதனோட ஃபுல் மெஷர்மெண்ட் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே ஆகும், அதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு மார்க் பண்ணுறது தெளிவாக புரியும். வாங்க, இது எப்படி கட் பண்ணுங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இது XXL size churidar டாப்புங்கிறதுனால நான் 2.5 மீட்டர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போது எப்படி மடித்து போடணும்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கிளாத் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது போல் ஜாயின் பண்ணி ஒரு ஃபோல்டு பண்ணி இருக்குது இல்லைங்களா. இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஓப்பன் சைடு இருக்கு இல்லையா, இதை இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மடித்து போடணும். அப்போ தான் நம்மளுக்கு மீதி கொஞ்சம் துணி மீறிச்சுன்னா நம்ம ஸ்லீவ் வெட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஓப்பன் சைடை இது மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு மடிக்கணும்னு நான் சொல்கிறேன். உங்களோட சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, உங்களோட இந்த இடுப்பு பகுதிக்கு மேலே இருக்கிற அளவை விட்டுருங்க. இந்த இடுப்பு சுற்றளவு வரும் இல்லைங்களா, அங்கே வந்து நீங்கள் என்ன அளவு வருதோ அதுலேருந்து ஒரு இன்ச்சு வந்து லூஸ் விட்டு இந்த துணியை வந்து நீங்கள் மடித்து போடணும். அதாவது என்னோடய இடுப்பு சுற்றளவு வந்து 12 இன்ச்சு வந்து ரெடி அளவாக வரும். அதில் வந்து 1 இன்ச்சு தையலுக்கான அளவு, அப்போ 13 இன்ச்சு. இந்த 13 இன்ச்சு அளவுக்கு துணி நீங்கள் மடித்து போட்டிங்கன்னா போதும். இந்த 13 இன்ச்சு. அப்போ இவ்வளோ துணி நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. அதையும் இப்படி சேர்த்து இப்படி மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மடித்து கட் பண்ணும்போது உங்களுக்கு துணி வந்து வேஸ்ட் ஆகாது. எனக்கு அப்படிலாம் இதெல்லாம் மடித்து போட தெரியல அப்படின்னா உங்கள் ஸ்லீவ் போர்ஷனை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி இருக்கிற ஃபுல் கிளாத்தையுமே நீங்கள் டாப் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நான் மடித்து போட்டிருக்கேன். இந்த டாப்போட ஃபுல் ஹைட் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். உங்களோட துணிக்கு ஃபுல் டாப் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துலேருந்து உங்களோட ஹைட்டை வந்து மார்க் பண்ணணும். எனக்கு வந்து 39 இன்ச் வந்து ரெடி அளவு. என்னோடய டாப்போட ஹைட்டு 39 இன்ச்சு. அதிலிருந்து மேலே ஷோல்டர் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சும், கீழே வந்து இப்படி மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும், மொத்தம் சேர்த்து 1 இன்ச்சு. நான் 40 இன்ச்சாக எடுத்துக்க போகிறோம். அதனால் எனக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மார்க்கிங்லாம் பண்ணலாம். இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கணும், சரிங்களா? நீங்கள் துணி மடித்து போட்டதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ண பக்கம் உங்களோட பக்கம் இருக்கணும். இது மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணும்போது தான் front piece and back piece ரெண்டுத்துக்குமே நீங்கள் துணி எடுக்க முடியும். இந்த மாதிரி ஓப்பன் பீஸ் வந்து உங்களோட லெஃப்ட் சைடும் உங்களோட ரைட் சைடும் இந்த மாதிரி ஓப்பன் பீஸ் வந்து இருக்கும். இதுக்கு லைனிங் தேவையில்லை, நல்லா திக்கான ஃபேப்ரிக்குன்றதுனால நான் லைனிங் இல்லாமல் தைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக அந்த அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணணும். அதை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க.
இப்போது ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அளவு வந்து இவங்களுக்கு 14 இன்ச்சு. அதை ரெண்டால் டிவைட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு 7 இன்ச்சு. அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். 14ல் பாதி 7. இந்த மாதிரி 7 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி இப்போ ஆர்ம் ஹோல் லென்த் வந்து மார்க் பண்ண போகிறோம். அதை வந்து தையலுக்கான அளவு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை அதோடு சேர்த்து மார்க் பண்ணணும். 7.5 இன்ச்சு வந்து ஆர்ம் ஹோல் லென்த்து, அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 7 இன்ச்சு வந்து இங்கேயும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் நம்ம தள்ளி மார்க் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஆர்ம் ஹோல் ரவுண்டும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போக சான்ஸ் இருக்குது. அதனால் இப்போ இந்த எல் ஷேப் வந்து போட்டுடலாம். இந்த எல் ஷேப் போட்டோம் இல்லைங்களா, இங்கேருந்து 1.25 இன்ச்சு இது போல் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா இந்த மார்க்கிங்கில் தான் நம்ம அந்த ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து வரைவோம், அதனால் இதை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த லென்த் வச்சு இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி டேப் வச்சுட்டு அதில் இப்படி பாதி அளவு மடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சென்டர் தெரியும். இப்போது இங்கேருந்து தான் இங்கே ஆரம்பிப்போம். அடுத்ததாக இந்த இடம், இந்த chest round, churidar top, maxi dress இந்த மாதிரிலாம் போடும்போது நீங்கள் எப்போவுமே அந்த உங்களோட உடம்பை விட ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு வந்து நீங்கள் லூஸ் வச்சு தான் ரெடி அளவாகவே நீங்கள் மார்க் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் டைட்டாக ப்ளவுஸ்க்கு எடுக்கிற மாதிரி அளவு எடுத்துட்டிங்கன்னா அந்த சுடிதாரை வேர் பண்ணும்போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, ரொம்ப டைட்டாக பிடிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் நீங்கள் அளவு எடுக்கும்போதே உங்களோட 2 விரல் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அளவெடுங்க, அவங்களுக்கு அந்த லூஸ் கிடைக்கும். அந்த மாதிரி எடுக்க தெரியல அப்படின்னா ப்ளவுஸ்க்கு எடுக்கிற மாதிரியே நல்லா அளந்துட்டு டைட்டாக நீங்கள் அதுக்கு மேற்கொண்டு 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீங்களே லூஸ் விட்டுக்கணும். சரிங்களா? இப்போது நான் அந்த மாதிரி அளவு எடுத்ததில் இவங்களுக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து 46 இன்ச்சு. அதை 4ஆல் டிவைடட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு 11.5 இன்ச்சு. அந்த 11.5 இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணுறேன். இது இவங்களோட ரெடி அளவு. அதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு 1 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க்லாம் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு இப்படி கர்வ் போட்டுக்கோங்க. இந்த ஸ்கேல் வைக்கும்போது இந்த டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இங்கேருந்து இங்கே அப்படியே கரெக்டாக அந்த கர்வ் வந்து வரணும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ அடுத்த மார்க்கிங் வந்து பார்க்கலாம். நம்ம ப்ளவுஸ் வந்து எந்த லென்த்தில் எடுப்போம், அந்த இடுப்பு சுற்றளவுலாம் கணக்கு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போது இந்த ஒரு 14 இன்ச்சு ஒரு ப்ளவுஸ் சைஸ்க்கு நான் எடுக்கிறேன் 14 இன்ச்சு.
இந்த 14 இன்ச்சில் இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த இடுப்பு சுற்றளவு நீங்கள் எடுக்கணும் கண்டிப்பாக சுடிதாரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்கேருந்து ஒரு அளவு நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் எடுத்துகிட்டு இங்கே இடுப்பு ஓப்பன் வரைக்கும் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அது ஒரு ஷேப்பே இருக்காது உங்களோட சுடிதார் டாப்பில். அதனால் அந்த இடுப்போடு கொண்டு வந்து இப்படி போகும்போது உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு போடுறதுக்கும் அழகாக இருக்கும், சங்கடம் இல்லாமல். இப்போது இது இடுப்பு சுற்றளவு நம்ம மார்க் பண்ணணும். இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம எங்கேருந்து அளவு எடுக்கணும் அப்படின்னா, நம்ம இங்கேருந்து 14 இன்ச்சு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த 14 இன்ச்சு நம்மளோட உடம்புல எங்கே முடியுதோ அங்கே வந்து நம்ம இந்த இடுப்பு சுற்றளவு எடுக்கணும். எனக்கு வந்து 40 இன்ச்சுக்கு நான் எடுத்திருக்கேன். அதில் 40 இன்ச்சை 4ஆல் வகுக்கும்போது ஒரு பக்கத்துக்கு 10 இன்ச்சு வரும். அந்த 10 இன்ச்சு ரெடி அளவை மார்க் பண்ணிக்கலாம். இப்போது அதுக்கு பக்கத்தில் 1 இன்ச்சு தையலுக்கான அளவு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு அளவு இருக்குது, அதுதான் வந்து நம்ம சைடில் ஓப்பன் வரும் இல்லைங்களா, அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுன்றது அதில் தான் தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த இடத்துல ஓப்பன் வேணுமோ அந்த அளவு வரைக்கும் இந்த லென்த் வச்சுக்கலாம். இப்போது எனக்கு வந்து 21 இன்ச்சில் ஓப்பன் வருது. அந்த 21 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணுறேன். இப்போது இதில் ஒரு கோடு போட்டுடலாம். இந்த மாதிரி 21 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுட்டு அந்த 21 இன்ச்சு எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் மறுபடியும் அந்த டேப் வச்சு அந்த இடுப்பளவு வந்து நீங்கள் எடுக்கணும். அந்த ஓப்பன் வர சைடில் இப்படி இடுப்பளவு வந்து நீங்கள் எடுக்கணும். எனக்கு வந்து அந்த ஓப்பன் சைடில் 48 இன்ச்சு வந்திருக்கு. அதை 4ஆல் டிவைடட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு 12 இன்ச்சு, அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த 12 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போது அதுக்கு பக்கத்தில் 1 இன்ச்சு தையலுக்கான அளவு, சரிங்களா? அவ்வளோதான் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம லென்த் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதையும் நான் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். லென்த் வந்து எனக்கு 39 இன்ச்சு. அந்த 39 இன்ச்சு ரெடி அளவை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது அதே ஒரு கோடு போட்டுடலாம். இதுக்கு கீழே 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு, அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை 1/2 இன்ச்சுன்றது நீங்கள் 1 இன்ச்சாக கூட உங்கள் விருப்பம், நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை மடித்து விட்டுருக்கிறதுக்கு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா கீழே வரைக்கும் நம்ம அதை அப்படியே நீட்டி விட்டுடலாம். இங்கேருந்து நம்ம 12 இன்ச்சு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதே 12 இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிவிட்டு அந்த தையலுக்கான அளவு 1 இன்ச்சையும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு 2 கோடு போட்டுடலாம். இந்த ரெடி அளவுலையும் அந்த தையலுக்கான அளவுலையும் போட்டுடணும்.
அதே மாதிரி இந்த ஷேப் வருது இல்லைங்களா, இந்த இடுப்பு சுற்றளவில் வர ஷேப்பு நீங்கள் இதே மாதிரி நேராக போட்டுறக்கூடாது. இங்கே நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவில் தான் நீங்கள் ஸ்கேல் வச்சு கோடு போடணும். அப்போ தான் நம்ம தைக்கும் போது அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு தெரியும். முழுக்கட்டின்னு ஒரே கோடாக போட்டுறாதீங்க, அப்புறம் சுடிதார் டாப் வந்து ஒரு ஷேப்பே இல்லாத மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்ம சுடிதார் டாப் வந்து ரொம்ப ஈஸியாக சைடில் எல்லாத்தையுமே மார்க் பண்ணிட்டோம். அடுத்து இப்போ நம்மளுக்கு கழுத்து மட்டும்தான். இந்த கழுத்து சுற்றளவு வந்து நம்ம மார்க் பண்ணலாம். கழுத்து சுற்றளவு 3 இன்ச்சு, அதே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து கழுத்தோட உயரம் ஃப்ரண்ட் நெக்குக்கு நான் 6 இன்ச் வைக்கிறேன். அந்த 6 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் நெக்குக்கு 5 இன்ச்சு வைக்கிறேன். உங்களோட லென்த் வந்து உங்களோட விருப்பம்தான். இந்த கழுத்தோட லென்த் வந்து உங்களோட விருப்பம்தான். உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லென்த் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த டாப்போட உயரமும் உங்களோட விருப்பம்தான். இந்த சுற்றளவு எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். சிலர் வந்து ஹைட்டாக இருப்பாங்க, சிலர் குள்ளமாக இருப்பாங்க, அதே XXL இருக்கிறவங்க. அதனால் இந்த ஹைட் வந்து உங்களோட விருப்பம், அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதை மார்க் பண்ணிடலாம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுட்டு ஷேப் வரையும் போது உங்களுக்கு வந்து அந்த கழுத்தோட ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இந்த மாதிரி பாக்ஸ் போடுறதுக்கு, இந்த மாதிரி பாக்ஸ் போடுறதுக்குலாம் சோம்பேறித்தனப்படாமல் அந்த பாக்ஸ் போட்டுட்டு அதிலேருந்து உங்களோட நெக் டிசைனை வந்து வரைஞ்சிக்கோங்க. நான் பேக் நெக்குக்கு you design கொடுத்துக்கிறேன். You neckline வந்து நான் கொடுக்குறேன். ஃப்ரண்ட்டுக்கும் நான் you neckline வந்து கொடுக்குறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் பேக் பீஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டாப்பை கட் பண்ணி எடுத்துட்டு இது உள்ளேருந்து நீங்கள் பேக் பீஸை ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துருங்க. இப்போது ஃப்ரண்ட் பீஸோட நெக்கையும் இதுக்கு கைக்குழியும் நம்ம கட் பண்ண போகிறோம். முதல் கைக்குழி வந்து மார்க் பண்ணுங்கள். இங்கே நம்ம எல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடம் நீங்கள் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இந்த கோடு போட்டதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு இது போல் மைனஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு கர்வும் இங்கேருந்து அந்த அரை இன்ச் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் இது மாதிரி ஒரு கர்வ் போட்டுக்கணும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதுதான் கைக்குழி வெட்டுறது. இந்த கைக்குழி வந்து கண்டிப்பாக கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்டை வந்து சுருக்கம் வந்து ஜாஸ்தி தெரியும் உங்களுக்கு போடுறதுக்கும் ஃபிட்டாக இருக்காது. அதனால் இந்த கைக்குழியை வந்து கன்ஃபார்ம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதனோட நெக் பார்ட்டை கட் பண்ணிடலாம்.
இப்போது ஃப்ரண்ட் பீஸும் நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா இந்த சைடில் விட்டுருந்தோம் இல்லைங்களா தையலுக்கான அளவு, இதில் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே நம்ம நடுவில் அந்த ஷேப் கொண்டு வரணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இடம் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த பக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்க மாட்டோம் இல்லைங்களா, அதனால் தெரியாது. இதையும் அதே மாதிரி உங்களோட பேக் பீஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுலேயும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி இங்கேயும். அப்போ தான் நம்ம ஓப்பன் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி we cut பண்ணி விட்டுருங்க. உங்கள் பேக் பீஸையும் அதே மாதிரி வச்சு அங்கங்கே we cut பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தையல் பிடிக்கும் போது சைடு பிடிக்கும் போதெல்லாம் ஈஸியாக இருக்கும் இது மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா. பேக் பீஸ்லேயும் இந்த மாதிரி அந்த தையலுக்கான அளவெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டுமே நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மீதி வந்து நம்மளுக்கு கிளாத் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் டிசைன் இருக்குது அப்படின்றதுனால நம்ம இந்த பக்கம் இப்படி மடித்து அளவு வந்து எடுக்க முடியாது ரெண்டு ஸ்லீவுக்கும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு நல்லதாகவும் இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு தலைகீழ தெரியும். இது வந்து நம்மளுக்கு பத்தலை, இவங்களோட கை அளவு எடுக்கிறதுக்கு இந்த அளவு பத்தலைன்ற பட்சத்தில் இப்படியும் நம்மளால் எடுக்க முடியாது. சரிங்களா? இதை எப்படி எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். இதனோட லென்த்து உங்களோடது என்ன, உங்களது ஷார்ட் ஹேண்டாக இருந்துச்சுன்னா என்ன லென்த்துன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. 3/4னா அதுக்கேற்ற லென்த் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஹேண்ட்னா அதுக்கேற்ற லென்த்து எடுத்துக்கணும். இப்போ எனக்கு வந்து 17.5 இன்ச்சு, அது கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 18 இன்ச்சை எடுத்து நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இதை ஒரு கோடு போட்டுட்டு இதை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த கிளாத்தை வந்து இதுக்கு மேலே இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஸ்லீவுக்குமே டிசைனும் ஒரே மாதிரி வந்துடும். கை அளவு எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சுருங்க. ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். ரெண்டு ஸ்லீவுக்குமே ஃபோல்டு பண்ண பக்கம் உங்கள் பக்கம் இருக்கணும். அப்போ தான் ரெண்டு ஸ்லீவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி துணியை கட் பண்ணி வச்சுக்கிட்டு மார்க் பண்ண ஆரம்பிங்க. நம்ம பாடி பீஸோட ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவாக விட போகிறோம். அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஸ்கேல் வச்சு கோடு போட்டுருங்க மார்க் பண்ணிவிட்டு. அங்கேருந்து இது 3/4 ஸ்லீவுன்றதுனால இவங்களுக்கு 16 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது போல் மார்க் பண்ணிவிட்டு இங்கேயும் ஒரு கோடு போட்டுருங்க.
இதுக்கு கீழே இது சிங்கிள் கிளாத் அப்படின்னும் போது நம்ம கை மடித்து தைக்க 1 இன்ச்சு எடுத்துக்கலாம். நம்ம கீழே மடித்து தைப்போம் இல்லைங்களா கைக்கு, அதுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதையும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. லைனிங்காக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அடித்து திருப்பிக்கலாம், அதனால் அரை இன்ச்சு விட்டிங்கன்னா போதும். 1 இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு. இப்போது 3/4 ஸ்லீவ்ன்றதுனால நம்ம 3 இடத்துல வந்து மார்க் பண்ணணும். ஒன்று இந்த இடத்துல நம்ம இங்கே 16 இன்ச்சு முடியுதுங்களா, இந்த எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு சுற்றளவு இது போல் நீங்கள் மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஷார்ட் ஹேண்டு அந்த 7 இன்ச்சு 6 இன்ச்சு 7 இன்ச்சு 8 இன்ச்சுன்னு வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஷார்ட் ஹேண்டு. இங்கே வந்து நம்ம வந்து ஷார்ட் ஹேண்டோட அளவையும் எடுத்துக்கணும். இப்போது நான் ஷார்ட் ஹேண்ட் வந்து 6 இன்ச்சில் நான் சுற்றளவு வந்து எடுத்திருக்கேன். அந்த 6 இன்ச்சை மார்க் பண்ணி இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போது இந்த சுற்றளவு வந்து நீங்கள் எடுக்கணும். அது எங்கேருந்து எடுக்கணும்னா இங்கே மேலேருந்து 6 இன்ச்சு எடுத்தோமா அந்த இடத்துல இருந்து தான் அந்த சுற்றளவு எடுக்கணும். அந்த இடத்துல எனக்கு சுற்றளவு எடுக்கும்போது 19 இன்ச்சு வந்துச்சு. அதை பாதியை எடுக்கும்போது ஒரு பக்கத்துக்கு 9.5 இன்ச்சு. அந்த 9.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழே இந்த சுற்றளவையும் நம்ம மார்க் பண்ணணும். இந்த சுற்றளவு வந்து 13 இன்ச்சு. அந்த 13ல் பாதி 6.5 இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல நம்ம 9.5 இன்ச்சு எடுத்திருந்தோம். இது வந்து ஷார்ட் ஸ்லீவ் சரிங்களா. அந்த இடத்துல உங்களோட சுற்றளவு எடுத்துக்கோங்க. நான் சுற்றளவு வந்து 9.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கோம் ஒரு பக்கத்துக்கு. அது கூட 1 இன்ச்சு வந்து நீங்கள் கூட்டினீங்கன்னா தான் அங்கேருந்து நம்ம எவ்வளோ துணி வந்து மைனஸ் பண்ணணுங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். இங்கே 9.5 இன்ச்சுனா இங்கே 10.5 இன்ச்சு. அந்த 10.5 இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து 4.5 இன்ச்சு நீங்கள் மைனஸ் பண்ணணும். 4.5 இன்ச்சுங்கிறது இந்த தையலுக்கான அளவு இருக்குது இல்லைங்களா, இதிலேருந்து தான் நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போது இதுதான் நம்ம ஸ்லீவ் வந்து கர்வ் வரைகிறதுக்கு இடம். இங்கேருந்து 1.5 இன்ச்சு போல் மார்க் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு கர்வ் வரையணும். இந்த டாட் எட்டலைனாலும் இந்த பாயிண்ட் பார்த்த மாதிரி இப்படி வரைஞ்சிக்கோங்க. இப்போது இதிலேருந்து இது வரைக்கும் கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து கை நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த ஷோல்டரையும் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த சென்டர் தெரியணும். அதனால் இந்த இடத்துல இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கலாம். இப்போ இதில் கை குழி கட் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்லீவை வந்து இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு பக்கத்துக்கு மார்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்லீவோட நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு ஸ்லீவோட நல்ல பக்கத்தை இது மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு 4.5 இன்ச்சு, 4.5 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணணும். இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்படியே அந்த 1/2 இன்ச்சை குடஞ்ச மாதிரி ஒரு கர்வ் போட்டுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கைக்குழி கட் பண்ணது தெரியணுன்றதுக்காக இது மாதிரி மார்க் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்லீவையும் கட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு மீதி இருக்கிற கிளாத் வந்து கழுத்துக்கு தைக்கிறதுக்கு கிராஸ் பீஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கை வந்து நான் மார்க் பண்ணது எல்லாமே தையலுக்கான அளவோடு சேர்த்து தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். இது தைக்கும் போது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு. நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.